வார்த்தை எத்தனை பேருக்கு புரியும் சகேயுவை பற்றி? ஹல்லேலூயா.
Hallelujah.
சகேயு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதன். சகேயுவை தேடிதான் ஆண்டவர் போனார். ஆமென்.
Amen.
யாரை தேடி போனாரு? சகேயுவை தேடி போனது போல இன்றைக்கு எல்லாரையும் தேடி இயேசுநாதர் வந்திருக்கிறார். இந்த சப்ஜெக்ட்ல அருமையான ஒரு சக்தி. சகேயுவுக்கு ஏன் ஆண்டவர் தேடி போனார்? 99% சமுதாயத்தில் அவன் கெட்டவனாக தான் இருந்தான். 99%. ஆனா ஒரே ஒரு பர்சன்டேஜ், ஒன்னே ஒண்ணு என்னன்னா நல்ல குணம். இயேசுவை பார்க்கணும்னு நினைச்சா பாருங்க, அது ஹைலைட் ஆயிடுச்சு.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அதுதான் அவன் 100க்கு 100, அதாவது 100க்கு 20, 100க்கு 10 கூட சொல்லலாம். அவ்வளோ ஒரு ஹைலைட்டு அந்த அளவுக்கு போன விஷயம் தான். இந்த உலகத்துல மனுஷனாக பிறந்தவன் இயேசுவை அறியாம பார்க்காம அவன் சாவே கூடாது.
Hallelujah.
ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா.
Hallelujah.
அந்த ஒரே ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு அவன் வந்து ரட்சிப்பு கிடைப்பதற்கான ஒரு பெரிய இயேசுநாதரை வீட்டுக்கு வந்துட்டார். ஹல்லேலூயா.
Hallelujah.
இயேசுவே வீட்டுக்கு வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? அப்பா நீ என்ன பார்க்க நினைக்கிறல்ல, நான் உங்க வீட்டுக்கே வந்தேன். ஹல்லேலூயா.
Hallelujah.
சரி, அந்த வகை என்ற ஒரு வார்த்தை மூன்றாவது வசனத்திலே வந்திருக்கு. வகை தேடினான். இயேசுவை பார்ப்பதற்கு எத்தனை வகைகள் உண்டு? எத்தனை வகை இருக்கு? அல்லேலூயா.
Hallelujah.
இயேசுவை பார்க்க என்ன எத்தனை வகை இருக்கு? ஆனா இவன் என்ன பார்த்தாரு? இயேசு வராருன்னு கேள்விப்பட்ட உடனே ஜனக்கூட்டத்திற்குள்ளே ஓடுறான். அல்லேலூயா.
Hallelujah.
கூட்டத்துக்குள்ளே இயேசுவை தேடுகிறான். ஆமென் சொல்லுங்க.
Amen.
கூட்டம் இருக்கு, நிறைய கூட்டம் இருக்கு. கூட்டத்தின் நடுவில் இயேசு இருக்காரு. அந்த கூட்டத்துக்குள்ளே ஓடுறான். பாக்குறாரு ஆண்டவர், பார்க்கிறாரு. நம்மை படைத்தவர் பரலோகத்திலிருந்து பார்த்து கொண்டு வருகிறார். நம்ம எப்படி போறோம்? கூட்டத்துல போறோமா? சபை கூட்டத்துல ஆராதனை போறோமா? அல்லேலூயா.
Hallelujah.
சகேயு கூட்டத்துக்குள்ள ஓடுறாரு. இயேசுவை பார்க்கணும், இயேசுவை தேடணும், இயேசுவுக்காக இயேசு எப்படிப்பட்டவர், இயேசு நல்லவரா, இயேசு எப்படிப்பட்டவர், இயேசு கெட்டவரா, இயேசு அழகானவரா, இவரை பற்றி சொல்றாங்களே, இவர் யார், இவர் யார், இவர் யார், இவர் யார், ஒரு ஒரு வாஞ்ச, ஒரு ஆசை, ஒரு தாக்கம். ஓடுறான், கூட்டத்துக்குள்ள ஓடுறான். ஆனா என்ன ஐயா சொன்னார்ல, அவன் குள்ளனானபடியா. ஆமென்.
Amen.
குள்ளனோ உயரனோ நமக்கு இல்லை, இயேசுவை பார்க்க வேண்டிய ஒரு ஆசை. ஆமென்.
ஆமென்.
ஆனால் அவரை காண முடியல. சரி போடா, அடுத்த முறை பார்த்து போயிட்டாரா?
இல்ல.
முயற்சி செய். என்ன செய்யணும்? முயற்சி. இயேசுவை இந்த சான்ஸை விடக்கூடாது, வாய்ப்புகளை தவற விடக்கூடாது, நேரத்தை தவற விடக்கூடாது. இந்த நாள் போச்சுன்னா மறுபடியும் வராது, இந்த நேரம் போச்சுன்னா வராது, இந்த சந்தர்ப்பம் போச்சுன்னா வராது, இந்த வாய்ப்பு போச்சுன்னா வராது. நாம முன்ன வச்ச காலை பின்ன வைக்கவே கூடாது. நம்ம முன்னேறி செல்ல வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயர்வையும் ஆசீர்வாதத்தையும் நமக்கு கொண்டு வரும். நாலாவது வசனத்திலே அவர் பாருங்க, முன்னாக ஓடுறாரு. கூட்டத்துக்குள்ள ஓடினாரு, இப்ப எங்க ஓடுறாரு?
முன்னாக ஓடுறார்.
முன்னாடி போறாரு. எப்பவுமே முன்ன வர கத்துக்குங்க.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கூட்டத்துக்குள்ள வாங்க, அடுத்தது எப்படி வரணும்? முன்னவா, முன்னவா, முன்னாடி வா, முன்னாடி வா. விசுவாசிகள் எல்லாம் முன்னாடி வர கத்துக்கணும். முன்னாடி வா, முன்னான இடத்தை தெரிந்து கொள், முன் வரிசையை தெரிந்து கொள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உனக்காக முன்னாக நீ இயேசுவுக்கு முன்னாக வந்தனா இயேசு நிச்சயமா உன்கிட்ட வந்துடுவார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
முன்னாக வந்தோம், அவரை பார்க்க முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணனா, காட்டத்தி மரத்துல ஏறிட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து இயேசுவை எப்படியாகிலும் சந்திக்கணும், பேசணும், பார்க்கணும் என்ற ஒரு வாஞ்ச அதிகரித்து கொண்டிருக்கிறது தவிர குறையலைங்க. அவருக்கு பார்க்க முடியல, ஆனா வாஞ்ச குறையல. இயேசு இன்னும் பார்க்கல, ஆனா வாஞ்ச குறையல, ஆசை குறையல. அல்லேலூயா. நீங்க நானும் என்ன செய்யணும்? வாஞ்சையும் ஆசையை என்ன செய்யக்கூடாது? குறையவே கூடாது. உன் செல்போனுடைய சார்ஜ் குறைஞ்சிரும், ஆனா நீ உன்னுடைய உள்ளத்துல இருக்கிற வாஞ்ச குறையவே கூடாது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. உன் சரீரத்தை பிளட் லெவல் கூட குறையும், ஸ்ட்ரென்த் குறையும், விட்டமின் குறையும், ஆனா இயேசுவை பார்க்கணும் வாஞ்ச குறையவே கூடாது.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
குறையவே கூடாது. அந்த குறைவில்லாத இயேசுவை நீ முழு இருதயத்தோட தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார்.
ஹல்லேலூயா.
டைரக்ட் இயேசு வராரு, சகேவேன்னு கூப்பிடுறாரு, சகேவேன்னு கூப்பிடுறாரு. ஏன் என்ன என்னுடைய பேர் அவருக்கு எப்படி தெரியும்? சகேவேன்னு கூப்பிடுறாரு. உள்ள வராரு. ஆச்சரியப்பா, உன் வீட்டுக்கு நான் தங்கணும்னு கேட்டார். சந்தோஷமா இயேசு வீட்டுக்கு கூட்டு போனோம். நீங்கள் நானும் இயேசு எப்படி கூட்டு போனோம்?
சந்தோஷம்.
சந்தோஷமா வீட்டுக்கு கூட்டின்னு போனோம். இயேசு வீட்டுக்குள்ள போனாரு, காசு வெளியே போயிடுச்சு.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
இயேசு உள்ள போனாரு, உள்ள இருந்த காசு வெளியே போயிடுச்சு. இயேசு வேணுமா காசு வேணுமா? அல்லேலூயா.
Hallelujah.
உள்ள போன உடனே சபிக்கப்பட்ட அவருடைய வாழ்க்கையை அடிமைப்படுத்தி வைத்திருந்த, ரட்சிப்பிற்கு தடையா இருந்த இந்த காசெல்லாம் வெளியே போச்சு. ஊர் ஜனம் சமுதாயம் சொல்லிச்சு இவன் பாவி. சமுதாயம் என்ன சொல்லுகிறது?
ஆமென்.
பாவி. நான் உங்களுக்கு சொல்றேன், சமுதாயம் என்ன பேசுறதுன்னு கவலைப்படாதீங்க.
Hallelujah.
ஊர் மக்கள் என்ன பேசுறாங்கன்னு கவலைப்படாதீங்க. உன் சொந்தங்கள் நண்பர்கள் என்ன பேசுறாங்க அவங்க பேச்சை கேட்டு நீங்க குழம்பி போகாதீங்க. அவங்க பேசுறதெல்லாம் கேட்டு நீங்க தளர்ந்து போவாதீங்க. அவங்க பேச்செல்லாம் கேட்டு நீங்க சோர்ந்து போவாதீங்க. இயேசு என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
Hallelujah.
சமுதாயம் என்ன சொல்றதுன்னு கேட்காதீங்க. இயேசு என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
Praise the Lord.
இயேசு என்ன சொன்னாரு? ஆபிரகாமின் குமாரன் சொன்னாரு. இயேசு என்ன சொன்னாரு? இயேசு என்ன சொன்னாரு? ஆபிரகாமின் குமாரன் சொல்றாரு. சமுதாயம் என்ன சொல்லுது? இவன் பாவி. சமுதாயம் சொல்லும் பாவி. இயேசு என்ன சொல்றாரு?
ஆபிரகாமின் குமாரன்.
இது நமக்கு போதுங்க. சமுதாயம் என்னன்னா சொல்லட்டும் பேசிட்டு பாரு, பத்தி கவலைப்படாதீங்க. என் இயேசு என்னை பற்றி என்ன சொல்லுகிறார், அதுதான் நமக்கு வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தர் நல்லவர். அருமையான செய்திக்கா கைகளை தட்டி எல்லாம் கர்த்தரை சோத்திரம் பாருங்க. எல்லாம் கைகளை நல்லா கைகளை தட்டுங்க. சோத்திரம் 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 சோத்திரம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
Hallelujah.
இப்போது நாம் திருவிருந்து ஆராதனைக்காக நாம் ஆயத்தமாவோம். சுத்தம் செய்யும் அக்கினி என்னுள்ளத்தில் வாரும், ஜோதி பிரகாச.
Hallelujah.